இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? அடுத்த முதல்வர் இவர்தானா? வெளியான சர்வே ரிப்போர்ட்டால் அதிர்ச்சி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், எந்த கட்சிக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது, எத்தனை தொகுதிகளில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் உள்ளிட்டவை குறித்து ஒரு பிரபல நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பானது முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக ஒரு பிரபல நிறுவனம் சார்பில் கருத்து கணிப்பு நடைபெற்றதாம். அதில் ஆளும் கட்சியான திமுக ஆட்சியின் போது தமிழக அரசின் செயல்பாடுகள் பற்றி நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு தான் தற்போது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் திமுகவுக்கு வலிமையான மக்கள் ஆதரவு இருப்பதை காட்டுகின்றன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இயங்கும் அரசின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்கள் மதிப்பீடு செய்யும் விதமாக நடத்தப்பட்ட இந்த கணிப்பில் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் தங்களின் திருப்தியை தெரிவித்துள்ளனர். இது திமுக அரசு செயல்பாடுகளுக்கான பரந்த ஆதரவை பிரதிபலிக்கிறது என்றே சொல்லலாம். மேலும் பதினேழு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தி என்று பதிலளித்துள்ளனர். இது சில துறைகளில் முன்னேற்றம் இருந்தாலும் இன்னும் சில துறைகள் மேம்பட வேண்டிய தேவை இருப்பதையும் காட்டி வருகிறது. முக்கியமாக பார்த்தால் முப்பத்தி நான்கு சதவீதம் பேர் ஆட்சியில் அதிருப்தி உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவர்களில் பலர் குறிப்பிட்ட கொள்கைகள் மற்றும் முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் மூலம் ஆட்சியில் உள்ளதற்கான விமர்சனங்களும் எதிர்பார்ப்புகளும் ஒரு சேர பிரதிபலிக்கின்றன. திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தற்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுமானால் திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெறும் என இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. மேலும் இதற்கு மாறாக அதிமுக கூட்டணி எழுபது இடங்களுக்கு மட்டுமே வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பது பேரிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல்களில் திமுகவின் வெற்றியை முன்பே கணித்த அதே அமைப்பே இந்த கருத்து கணிப்பையும் நடத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவுகள் மாநில அரசியலில் திமுகவின் உறுதியான நிலையை உறுதி செய்கின்றன. இதனால் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தங்கள் தேர்தல் திட்டங்களை மீண்டும் யோசிக்க வேண்டிய கட்டாய நிலை உருவாகியிருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது தற்போது திமுக அரசு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னேற்பாடு செய்து வரும் நிலையில் உளவுத்துறையை வைத்து வேட்பாளர் மதிப்பீடு மற்றும் வாக்காளர் மனநிலையை கணிக்க திட்டமிட்டிருக்கிறதாம். இதில் வலிமையான தொகுதிகள் மற்றும் போட்டி நிறைந்த தொகுதிகள் ஆகியவை அடையாளம் காணப்பட இருக்கிறது. இது தவிர சீமானின் நாம் தமிழர் கட்சி, விஜயின் தவெக கட்சி உள்ளிட்டவை கூட்டணி அல்லது தனித்து போட்டியிடுவது போன்றவற்றின் அடிப்படையில் தேர்தல் முடிவுகளில் சிறிது மாற்றம் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் வெளிவந்த பல கருத்து கணிப்புகளில் திமுகவே பல வெற்றிகளை காணும் என்று சர்வே ரிப்போர்ட் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுகவிற்கும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தகவல் எதிர்க்கட்சிகளை பதட்டமடைய வைத்துள்ளது என்றே சொல்லலாம்.